ஒரு செட் 38 ருபீஸ்னால் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓஹோ, இது வந்து அப்படியே 38 ரூபா தானா?
ஆமாம், வெறும் 38 ரூபா சார்.
பட் இது வந்து எவ்வளோ ரேட் வருது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா 65 ரூபா வரும் சார்.
ஓ, 65 ரூபா.
65 ரூபாய்க்கு இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஒரு தோசை கூட வாங்க முடியாது சார். நாங்கள் ட்ரெஸ்ஸு தைச்சி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்,
குறைச்ச லாபத்தில் அதிகமான சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம பார்த்தீங்கன்னா 255 ருபீஸ் வரும் உங்களுக்கு. இது நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்கிறோம் சார், இது only semi wholesale and wholesale.
மொபைல் இதில் தெரியல, கேமராவில் தெரியல.
தயவு செஞ்சு ரீட்டைலுக்கு மட்டும் எனக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம்.
அது
ஏன்னா நிறையா யூடியூப்பில் அந்த மாதிரி போட்டுட்டு தர மாட்டோம் சார்.
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தர மாட்டீங்க. Okay, fine.
இப்போ வந்து நாங்கள் எல்லாமே ஜென்ஸ் ஐட்டம் காட்டுறோம். இப்போ இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125 ரூபா, 135 ரூபா ரேஞ்ச் வரும். 20லேருந்து 30, 16, 18, 30, 34. சும்மா வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு 3 வயசு வரைக்கும் வரும்.
இது ரெண்டு அந்த ட்ரௌசரு ஷர்ட் ரெண்டு ஒரு செட்டாக வந்துடும்.
இந்த மாதிரி 3 கலர்ஸ் வரும். ட்ரௌசரு சட்டு செட்டாக வந்துடும்.
ஸோ 3 செட்டு மினிமம் வாங்க.
மினிமம் நீங்கள் வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என் கடையை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. நாங்கள் இங்கே எடுக்கணுமா எடுக்க வேண்டாமான்னு, நீங்கள் வெளியில் எடுக்கணுமா நீங்கள் வந்து பாருங்கள். நான் உங்களை மிக மிக ரிக்வஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வெளியில் கொடுத்து ஏமாறாதீங்க. வந்து ஃபஸ்ட்டு என் கடையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க.
ஹலோ Madurai மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கான, அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து 15 வயது வரை உள்ள குழந்தைகள் அனைவருக்குமே வந்து மொத்த விலைக்கடை, ரெடிமேட், எல்லாமே ரெடிமேட் தான். மொத்த விலைக்கடை இது வந்து ரொம்பவும் மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான கடை. அதாவது ரீட்டைல் ஷோரூம்ஸ் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் ஒரு மொத்த விலை கடை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறதுனா அது மதுரையில் தான். அந்த கடை வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதை வந்து ஒவ்வொரு பீஸுமே, அதாவது ஒவ்வொரு டிசைன் பீஸுமே உங்களுக்கு வந்து ஷோகேஸில் வச்சுருப்பாங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷலு. நீங்கள் வந்து பெட்டியை பிரிச்சோ இல்லைன்னா வந்து ரேக்லேயோ தள்ளி தள்ளியெல்லாம் பார்க்க தேவையில்லை. இவங்க ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு பீஸுமே, அதாவது கரண்ட்டில் உள்ளதும் சரி புதுசாக வர்றதும் சரி, தனித்தனியாக வந்து ரேக்கில் வந்து தொங்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு எப்படி வந்து வாங்கணும் அப்படின்னா 3 பீஸ் வாங்கணுங்க. மினிமம் வந்து 3 பீஸ் வாங்கணும். ஒரு பீஸ் 2 பீஸ் சேல்ஸ் இங்கே கிடையாது. இது வந்து செமி ஹோல்சேல்ஸ் அல்லது வந்து ஃபுல் ஹோல்சேல். செமி ஹோல்சேல்னால் ஒரு பெட்டியில் வந்து 6 பீஸ் இருக்கும். அதில் நீங்கள் 3 பீஸ் வரைக்கும் அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. சரி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த 3 கலர் வரும். ஒரே பீஸ் தான் இருக்கும், பட் 3 கலரு. அப்படி இல்லை ஹோல்சேல் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பெட்டியோடு வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இது இந்த 2 பிஸ்னஸ் மட்டும்தாங்க இங்கே. ஸோ இங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் கிடைக்குது, ரேட்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்ப்போம் வாங்க.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம Madurai கீழவாசல் வந்துட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா விளக்குத்தூண் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விளக்குத்தூண். இந்த விளக்குத்தூண் வந்து தெற்கு மாசி வீதி ஆரம்பிக்குது. பார்த்தீங்களா, மகன்யாஸ் இருக்கும். இந்த பக்கம் இடதுபுறம் வந்து நாச்சியார் இருக்கும். அதை விட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறோம். அப்படியே போன உடனே உங்களுக்கே தெரியும் ஏகே அகமதுக்கான நவபத் கானா ஸ்ட்ரீட் வரும். நவபத் கானா ஸ்ட்ரீட் வந்து இடதுபுறம் திரும்பும். அங்கே தான் ஏகே அகமது இருக்குது. அப்படியே அங்கே திரும்புகிறோம். கொஞ்சம் தூரத்தில் வந்து ஏகே அகமது கடை வருது. ஏகே அகமது கடை இந்த வழியில் வந்து எந்த போர்டும் இருக்காது. ஸோ இங்கேருந்து இரண்டாவது வலதுபுறம் தான் Mahal இரண்டாவது தெரு இருக்குது. ஸோ முதல்ல வந்து ஒரு வலதுபுறம் ஒரு சந்து வரும், அதில் திரும்பாதீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா உங்களுக்கு RP Collections சந்தில் வந்து ஒரு இரண்டாவது வலதுல வந்து RP Collections board வச்சிருப்பாங்க. அங்கே கட் பண்ணுங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அந்த ஒரு ரெண்டாவது மூணாவது பில்டிங்கே வந்து இவங்களுடைய RP Collections பெரிய போர்டு இருக்கும். பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இப்போ நுழையிறோம். அப்படியே லாஸ்ட்டாக நுழைஞ்சு வந்தீங்கன்னா இவங்களுடைய RP Collections வந்துடும்.
குட், வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓகேங்க. இப்போ நம்ம கடை வந்து என்னென்ன வச்சுருக்கீங்க, என்ன டீல் பண்ணுறீங்க?
சார் நாங்கள் வந்து எப்படின்னா ரெடிமேட் கல்கத்தா கார்மெண்ட், பாம்பே கார்மெண்ட் ஃபுல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
எல்லாமே பார்த்தோம்னா கிட்ஸ் ஐட்டம் ஃபுல்லாமே ஃப்ராக்கு, மிடி, சுடிதார் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம் சார்.
ஓகே, ரெண்டு குழந்தைகளுக்குமே.
ஆமாம், ஆமாங்க சார்.
அப்படி இது வந்து ரீட்டெயிலா ஹோல்சேலா?
இது semi wholesale and wholesale only sir.
அப்படியா?
ஆமாங்க சார்.
சரி, மினிமம் என்ன ரேட்டில் ஆரம்பிக்குது?
மினிமம் வந்து 38லேருந்து ஆரம்பிக்கும் சார்.
சரிங்க, இப்போ எல்லா கலெக்ஷனும் காட்டுறீங்களா?
ஆமாம், வந்து பார்க்கலாம் சார்.
ஓகே, வாங்க.
இந்த மாதிரி ஒரு சார் 38 ருபீஸ்னால் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓஹோ, இது வந்து அப்படியே 38 ரூபா தானா?
ஆமாம், வெறும் 38 ரூபா சார்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க சார்.
38 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ் கிடைக்குது, ரெடிமேட் ட்ரெஸ்ஸு.
ஆமாம், இந்த மாதிரி பாருங்கள் சார்.
இது வந்து காட்டனில்.
ஆமாங்க சார்.
நான் கூட ஏதோ ஸ்கர்ட்டு தான் நினச்சேன், பட் வந்து
இந்த மாதிரி வரும் சார். உங்களை நீங்கள் நினச்ச மாதிரி பீஸ் எத்தனை பீஸ் வேணாலும் இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். Only for semi wholesale and wholesale காண்டிக்கு.
அப்படியா? இது நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாம், இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
எதுங்க அப்பா.
நீங்கள் பிடிச்ச கலர்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குடோன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட பீசஸ் நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ இது வந்து 38 ரூபாங்கிறது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஆமாம், ஒன்லி ஹோல்சேல் ப்ரைஸ்.
இப்போ இது குறைஞ்சது எத்தனை தருவீங்க?
இதில் வந்து குறைஞ்சது வந்து 6 6 பீஸாக வாங்கிக்கலாம் நீங்கள், உங்களோட சாய்ஸ் சார்.
இப்போ 6 பீஸ் மட்டும் எனக்கு அனுப்ப சொன்னால் அனுப்பிடுவீங்களா?
நான் அனுப்பலாம், நோ ப்ராப்ளம், அனுப்பலாம்.
கொரியர் பண்ணிடுவீங்க?
பண்ணிடுவோம், கண்டிப்பாக பண்ணிடுவோம்
பரவாயில்லையே, வெரி குட். ஓகே, ஸோ அடுத்து
சார். நான் தான் ஒரு நிமிஷம் வரேன் சார், இப்போ காட்டுறேன் சார். சார் இந்த மாதிரி பாருங்கள் சார். இது மாதிரி நாங்கள் ஃப்ராக் பண்ணுறோம்.
வா,
இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து 2 வயசு. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா இது 165 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 255 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 165 வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பர்ஸோட உங்களுக்கு வந்து 255 ரூபா ரேஞ்ச் வரும்.
இது எடுங்க பாப்பா ஒன்று. சூப்பராக இருக்கே.
இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பர்ஸ் டைப் இது 255 ருபீஸ் வரும்.
எவ்வளோ இது?
நம்ம எதுலையுமே எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர்லேயே ரேட் போட்டிருப்போம்.
255.
அதுதான் நம்மளோட ஃபைனல் ரேட். அது எல்லாமே.
பட் ஆனால் இது வந்து 250 ருபீஸ் சொல்கிறது ஹோல்சேல் ரேட்.
ஆமாம், 255 வந்து ஹோல்சேல் ரேட்.
இந்த பர்ஸோட வருது.
ஆமாம், பர்ஸோட தான் வரும் சார்.
சரி, இப்போ இது
இது வந்து இப்போ நீங்கள் ஒரு பாக்ஸ் பார்க்கணும்னா நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் காட்டுறேன் பாருங்கள்.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இதில் வந்து கலர்ஸ் வந்து ஒரு 6 இருக்கும், 3 கலர்ஸ் வருமா?
3 கலர்ஸ் வரும். ஆமாம் ஆமாம், 3 கலர் தான் எடுக்கணும்.
அந்த 3 கலர்ஸும் எடுத்துக்கணும்.
இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இதில் ஒரு பீஸ் கொடுங்க, இதில் ஒரு பீஸ் கொடுங்க, இதில் ஒரு பீஸ் கொடுங்க, தயவு செஞ்சு வந்து என்கிட்ட ஃபோன் பண்ண வேண்டாம்.
அதனால தான் கேட்குறேன்.
இது just only semi wholesale and wholesale.
Okay,
நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்குன்னு ஒரு ஐடியா காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அதை.
அதாவது இது ஹோல்சேலு. இப்போ இதில் பார்க்குறது இதில் வந்து 3 கலர் இருக்கும், அது அப்படியே செட்டாக தான் எடுக்க வேண்டியது.
ம், ஆமாம், நான் தான் காட்டு கொண்டாடுறேன் சார்.
அது ஒரு பாக்ஸ் காட்டுங்க. இதில் 3 பீஸ் இருக்குமா?
ஆமாங்க சார். இப்போ இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 6 பீஸ் உள்ள பாக்ஸ் வரும் சார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு 6 பீஸ் பாக்ஸ் வரும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள் எப்படின்னு.
இப்போ இந்த மாதிரி வரும் சார். இந்த மாதிரி வரும் சார்.
அதாவது வந்து ஒரு பாக்ஸில் 3 கலர் இருக்கும்.
3 கலர் இருக்கும். இப்படி தான் நம்ம வாங்கணும் பாக்ஸில்.
சரி, இப்போ இதில் 6 இருக்குது.
6 பீஸ் வரும். 6 இருக்குது, 6 தான் பாக்ஸில் வாங்கணும். இல்லை எங்களுக்கு வந்து சின்ன கடை நாங்கள் வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு 3 3 பீஸாக கொடுங்கனாலும் நாங்கள் கொடுப்போம். அது வந்து செமி ஹோல்சேலு. ஆனால் ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு வேணால் 6 6 பீஸ் சொன்னோம்னாலும் வந்து வாங்கிக்கலாம்.
ஸோ 3 கூட 6 இருந்தாலும் 3 கூட வாங்கிக்கலாம்.
ஆனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு வெயிட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வரணும். கஸ்டமர் ஜாஸ்தி இருக்கும் போது ஃபஸ்ட்டு நாங்கள் ஹோல்சேல் கஸ்டமர் தான் ஃபஸ்ட்டு கவனம் கொடுப்போம்.
சரி
ரெண்டாவது தான் நம்ம செமி ஹோல்சேலுக்கு வந்து நம்ம கவனம் கொடுப்போம். இதில்
சரி, ஓகே. நிறைய கஸ்டமர் இருக்கிறப்போ
கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் நீங்கள் வந்து நம்ம கொடுக்கணும் நீங்கள்.
கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சரி, சூப்பராக இருக்குது.
ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் சார். இப்படி
ஆமாம். இப்போ இதெல்லாம் வந்து 250 ரேஞ்ச் இல்லை?
இல்லை சார், இது வந்து 165 ரேஞ்ச் வரும் சார்.
165. இப்போ 165னா இப்போ இந்த கடையில் எவ்வளோக்கு விற்கலாம்?
சார் இதெல்லாம் 250 ரூபாய் 300 ரூபாய்க்கு கண்ண மூடி ஷோரூம் ஐட்டத்தில் இது விற்கிது.
அப்படியா?
இந்த மாதிரி இப்படி வாங்கணும் sir.
Super super. Okay, cloth இது எந்த கிளாத்?
இது வந்து டிஜிட்டல் கிளாத் சார்.
டிஜிட்டல் தான். Okay fine.
இப்போ இதே மாதிரி சார், இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இந்த பார்த்துருக்கீங்க, இது 165 ரூபா வரும்.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி வந்து 3 கலர்ஸ் நீங்கள் வாங்கணும்.
165 இது.
ஆமாங்க சார், இந்த மாதிரி 3 கலர்ஸ் வாங்கணும்.
Wow, super.
இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இந்த மாதிரி 3 கலர்ஸ் வாங்கணும் சார்.
ஓகே, இந்த 3 கலர்.
இப்போ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 165 வரும்.
இந்த 165க்கு.
ஆமாம், இப்போ இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா 250 ஸ்டார்டிங் கிளாத்தில் புதுசாக வந்துட்டு கிறிஸ்டல் கிளாத்.
இது சாட்டின் கிளாத் மாதிரி இருக்குது.
இப்போ இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 255 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
சூப்பராக.
இது நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்கிறோம் சார், இது only semi wholesale and wholesale.
மொபைல் இதில் தெரியல, கேமராவில் தெரியல.
தயவு செஞ்சு ரீட்டைலுக்கு மட்டும் எனக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம்.
சரி சரி, நீங்கள் கோச்சுக்காதீங்க, சொல்லுங்கள்.
நான் கோவப்படுறதுக்கு வேலை இல்லை சார்.
அது
ஏன்னா நிறையா யூடியூப்பில் அந்த மாதிரி போட்டுட்டு தர மாட்டோம் சார்.
ஒரு பீஸ் 2 பீஸ் தர மாட்டீங்க. Okay fine.
இப்போ நீங்கள் நான் வெளியிலேருந்து உங்களுக்கு ஃப்ராக் காட்டிகிட்டே வந்தேன். இந்த மாதிரி ஃப்ராக் இருக்குது. இந்த மாதிரி மிடி டைப் வேணும்னா உங்களுக்கு மிடி மாதிரி வாங்கிக்கலாம். 2 பார்ட் மாதிரி வரும். இப்போ இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 158 ரூபா வரும். இப்போ இதெல்லாம் வாங்கினா ஒரு பாக்ஸில் 6 கலரு 3 கலர் மாதிரி வரும். இப்போ இது 158 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பிளாசோ மாதிரி வாங்கினீங்கன்னா 205 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 195 வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 155 ரூபா வரும். இப்போ இது 195 வரும். இந்த மாதிரி ரப்பர் துணியில் வாங்கினீங்கன்னா 165 165 ரூபா ரேஞ்ச் வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165 ரூபா ஜீன்ஸோட வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும். இது பிளாசோலேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், 210 ரூபா வரும். இந்த மாதிரி மிடி மாதிரி வாங்கினீங்கன்னா 135 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ஷோரூம் உள்ள ஐட்டம் வாங்கினீங்கன்னா 265 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 255 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 155 வரும். இப்போ இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 169 ரூபா வரும். இப்போ இது பார்த்துட்டிங்கன்னா 169 வரும். இந்த மாதிரி வரும் சார் ஃப்ராக்கில். அதே மாதிரி வந்து நீங்கள் ஆப்போசிட்டில் கூட இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும்னா 195, 215, 205, 158, 255, 165. நாங்கள் என்ன சொல்கிறோம் சார், நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து நம்ம கடையை வந்து வாங்க, வந்து ஒரு வாட்டி வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். நீங்கள் வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என் கடையை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க, நாங்கள் இங்கே எடுக்கணுமா எடுக்க வேண்டாமான்னு, நீங்கள் வெளியில் எடுக்கணுமா நீங்கள் வந்து பாருங்கள். நான் உங்களை மிக மிக ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வெளியில் கொடுத்து ஏமாறாதீங்க. வந்து ஃபஸ்ட்டு என் கடையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சார். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த 38 ரூபாய்க்கு நாங்கள் ரேஞ்சு காட்டணும்ல சார். இப்போ அதுலேயும் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 45 ரூபாய்க்கு, உங்களுக்கு ஒரு 55 ரூபாய்க்கு, 65 ரூபாய்க்கு, 70 ரூபாய்க்கு ஐட்டம் வந்து வாங்கினா பாருங்கள், வந்து வாங்க.
அதுவும் இருக்குது.
ஆமாங்க சார்,
ஓகே. ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனி ரூமில் இருக்குது.
தனித்தனி ரூம் சார்.
ஓகே. ஸோ இங்கே வந்துட்டோம் நம்ம. ஓகே.
இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து நல்ல கஸ்டமருக்கு வச்சுருக்கோம், கம்மியான கஸ்டமருக்கு வச்சுருக்கோம். நாங்கள் எல்லா ஐட்டமும் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும் சார். இந்த மாதிரி 50 ரூபா.
ஓஹோ, 50 ரூபா தானா அது?
ஆமாம், வெறும் 50 ரூபா. இப்போ இது வாங்கினீங்கன்னா 45 ரூபா வரும், இது 45 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 70 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 135 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 85 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பாவாடை மாதிரி வாங்கினீங்கன்னா 70 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 155 ரூபா வரும். இப்போ வந்து இந்த 50 ரூபா ஐட்டத்தில் நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இந்த மாதிரி 6 கலர் ஒரு 1 2 3 4 5 6 இப்படி நீங்கள் எடுக்கணும்.
ம் ம் ஓகே.
இப்போ இது ஒரு பேக்கெட் வந்து 300 ரூபா இந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி வந்து நீங்கள் நான் அந்த 85 ரூபாய்க்கு இந்த சொன்னோம்ல, இந்த மாதிரி 3 கலர்ஸ் வரும். இப்படி இந்த மாதிரி வரும் சார்.
ம் ஓகே.
இது வந்து எங்கள் கடையில் வந்து கம்மியான ரேஞ்சும் இருக்குது, கூடின ரேஞ்சிலையும் இருக்குது, நல்ல ரேஞ்சிலையும் இருக்குது. இப்போ நான் நல்ல ரேஞ்சுக்கு இப்போ நான் காட்டுறேன், வந்து பாருங்கள்.
ஓகே.
5 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1 2 3 4 5 6 கலரு. அதுக்கடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், 55 ரூபா வரும். இப்போ அதோட பெருசு வேணும்னாலும் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக மாதிரி வரும், இந்த மாதிரி வரும்.
ம் ஸோ இது பெருசு என்ன ரொம்ப பெருசாக இருக்குது?
ரொம்ப பெருசு இல்லை, நார்மல் பெருசு தான். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வேணால் பாருங்கள்.
ஓன் பண்ணி காட்டுங்க, எவ்வளோ பெருசுன்னு பார்ப்போம். இது ஒரு 15 வயசுக்குள்ளே போட முடியுமா?
இல்லை அவ்வளோ வயசு இல்லை சார், இது ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் தான் வரும் உங்களுக்கு.
8 வயசு வரைக்கும். ம்.
8 வயசு 7 வயசு வரைக்கும் வரும்.
ஓஹோ, இவ்வளோ தான் சைஸா? ஓகே. பட் இது வந்து எவ்வளோ ரேட் வருது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா 65 ரூபா வரும் சார்.
ஓ, 65 ரூபா.
65 ரூபாய்க்கு இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஒரு தோசை கூட வாங்க முடியாது சார். நாங்கள் ட்ரெஸ்ஸு தைச்சி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
வாங்க முடியாது. ஆமாம். ம்
குறைச்ச லாபத்தில் அதிகமான சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இதை நம்ம.
ம் இவ்வளோ வேலைப்பாடோட 65 ரூபாய் கிடைக்கிது. பட் இது வந்து ஹோல்சேலு.
வழி ஹோல்சேல்.
ஹோல்சேலு
எங்களுக்கு வந்து இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸ்னால் நாங்கள் கொடுக்க மாட்டோம். தயவு செஞ்சு எங்களை வந்து ஃபோன் பண்ண வேண்டாம்.
ஒரு செட்டு அட்லீஸ்ட் 3 எடுக்க சொல்கிறீங்க.
மூணு பீஸ் எடுங்க. அது ஆஃப் சீசனில் வந்து வெயிட் பண்ணி இருந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகணும். கஸ்டமர் எங்களுக்கு பெரிய பெரிய கஸ்டமர் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் கவனம் கொடுப்போம். சின்ன கஸ்டமருக்கு கொடுப்போம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகணும்.
ஓகே.
ஓகே பாஸ், அடுத்து என்ன ஐட்டம் காட்ட போகிறீங்க?
சார் இப்போ அடுத்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃப்ராக்கு காட்டணும். இப்போ நான் கொஞ்சம் பெரிய ஐட்டம் காட்டுறோம், ஒரு 5 வயசுலேருந்து ஒரு 12 வயசு 13 வயசுக்கு. இப்போ இந்த மாதிரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து லெகின்ஸோடு வந்துடும். உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஜாக்கெட் டைப் வந்தீங்கன்னா 355 ரூபா ரேஞ்ச் வரும். இப்போ இந்த மாதிரி டைப் பார்த்தீங்கன்னா 355 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 320 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 295 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 355. இப்போ இது பார்த்தீங்கன்னா 395. அதே மாதிரி வந்து இது பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பிளாஜோ டைப்பில் உங்களுக்கு பார்க்கணும்னா 335 ரூபா வரும். இப்போ இது 329. இப்போ இந்த பாவாடை சட்டை மாதிரி வாங்கினா 265 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் பார்த்தீங்கன்னா 235 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஜாக்கெட் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 255 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் வந்து இதே மாதிரி சேம் டு சேம் பார்த்தீங்கன்னா 265 ரூபா வரும். இப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 295 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 335 ரூபா வரும். இதோடய கொஞ்சம் சைஸ் பெருசு, இது 15 வயசுக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா 515 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 535 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 415 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 595 ரூபா வரும். அதே மாதிரி வந்து இது பார்த்தீங்கன்னா 535 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா 465 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டைப் ஒர்க்கில் ஃபுல்லாக பார்க்கணும்னா 515. இப்போ இது பார்த்தீங்கன்னா 495. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 365 ரூபா வரும். இது ஒன்லி ஜஸ்ட்டு டாப் மட்டும்தான் 210 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது 210 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இப்போ இது இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 230 ரூபா வரும். இந்த மாதிரி டாப் பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டாப்பில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது 230 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 285 ரூபா ஒரு டாப்பு. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 215 ரூபா டாப் வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 230 ரூபா டாப் வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 215 ரூபா டாப் வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 355 ரூபா வரும். அது வந்து நாங்கள் வந்து நீங்கள் நேரடியாக வாங்க, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். வந்து நீங்கள் நேரடியாக பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எங்களோட பாக்ஸ் பாருங்கள், நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் ஸ்டாக் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக மிக சந்தோஷமாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கடைக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். தயவுசெய்து.
இருக்கு இன்னும். அப்பா இங்கே பார்க்க பார்க்க வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்கெட்டில் வந்து 465 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 535 ரூபா வரும். இப்போ இது ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு, இதே 535 வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 465 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இந்த மாதிரி பாவாடை இதில் பார்த்தீங்கன்னா 355 ரூபா வரும். சார் இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 295 ரூபா வரும். இதே 265 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 335 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 315 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 335 வரும். இப்போ இந்த மாதிரி டபுள் கலரில் வாங்கினீங்கன்னா 355 ரூபா வரும்.
ம் ம் அடேங்கப்பா, எக்கச்சக்கமாக இருக்கேப்பா இங்கே.
சார் இது ஒன்றுமே இல்லை சார். இப்போ நீங்கள் என் குடோனில் வந்து பாருங்கள் சார், இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது சார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னடா இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கானே, கண்டிப்பாக நீங்கள் என் கடைக்கு வராமல் இருக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு வந்து பாருங்கள். நீங்கள் வாமா குடோனில் போவோம், வாங்க பாருப்போம்.
இப்போ மறுபடியும் இப்போ குடோன் போகிறோமா? ஓகே வாங்க.
சொல்லுங்கக்கா.
நம்ம வந்து குடோனுக்கு போகிறோம்.
ஆமாம், நான் குடோனில்
அது கூட வந்து உங்களுக்கு பார்த்தா ஒரு ஷோரூமாக தான் இருக்குது. இது வந்து குடோன் அவங்க சொல்கிறாங்க. இங்கே வந்து ஏராளமாக இருக்குது. அடேங்கப்பா, எவ்வளோ கலெக்ஷன்ஸு, சான்ஸே இல்லை. ஃபேன் ஆஃப் பண்ணுங்கப்பா, அப்போ தான் வந்து கிளாரிட்டியாக எவ்வளோ.
ஃபேன் பங்கர்ஜி.
அடேங்கப்பா. ஸோ குழந்தைகளுக்கான இந்த ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. நிறைய வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. என்ன ஜி, ஆண்களுக்கு இருக்கா?
ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது, ரெண்டு பேருக்கும் இருக்குது சார்.
ஓகே,
இப்போ நாங்கள் வந்து கீழே காட்டாத ஐட்டம் மேலே நிறையா இருக்குது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நான் ஒரு உங்களுக்கு இப்படி ஒரு ஷோ மாதிரி காட்டுறேன், ஒரு என்னென்ன இருக்குன்னு காட்டிடுறேன். நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். இது இல்லாத ஐட்டம் பாக்ஸில் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது சார். இதில்
அதையும் பார்த்துருவோம். இங்கே இருக்கிற ட்ரெஸ்லாம் எப்படி
இந்த ஒரு நிமிஷம் நான் காட்டுறேன், வந்து பாருங்கள் சார். இப்போ இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் வாங்கினீங்கன்னா 158 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 165 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 145 ரூபா வரும். இது பார்த்தா 158 ரூபா வரும். இது பார்த்தா 235 ரூபா வரும். இப்போ இது பார்த்தா 205 ரூபா வரும். இப்போ இது 185 வரும். இது 245 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 210 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 235 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 255 ரூபா வரும். வித் கோட்டோட வந்துடும். இப்போ இந்த மாதிரி பர்ஸோட வாங்கினீங்கன்னா வெறும் 165 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஜாக்கெட்டோட வாங்கினீங்கன்னா 255 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பாவாடை சட்டை மாதிரி வாங்கினீங்கன்னா 169 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஃப்ராக் வாங்கினீங்கன்னா 169 வரும். இந்த மாதிரி மிடி வாங்கினீங்கன்னா 225 ரூபா வரும். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 195 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் சிஃபான் துணியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 195 ரூபா வரும். இப்போ 155 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 195 ரூபா வரும். இந்த மாதிரி வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா 158 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 155 ரூபா வரும். இந்த மாதிரி ஜாக்கெட் டைப்பில் பார்த்தீங்கன்னா 258 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 165 ரூபா வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும். நான் ஸ்பீடாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வீடியோ வந்து சீக்கிரமாக கவர் பண்ணுறதுக்காண்டி தான் இவ்வளோ கொஞ்சம் வேகத்தில் இருக்கேன். நீங்கள் வந்து நேரடியாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்தீங்கன்னா பொறுமையாக நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள்
எப்படி ரேட்டெல்லாம் இவ்வளோ கரெக்டாக வந்து இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது?
எல்லாமே மைண்டில் இருக்குது சார். எல்லாமே பாக்ஸ்லேயும் ரேட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னோடய டால்லையும் ரேட் இருக்கும். அதனால் யாரும் வந்து ரேட்டு மாற்றி பேசுகிறதுக்கு இங்கே வேலை கிடையாது. நம்ம கடையில் மட்டும் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, கரெக்டாக இருக்கும் ரேட்டு.
அவ்வளோதான்.
சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கும் இருக்கேன்ப்பா, இதெல்லாம் சொல்லுங்கள்.
நம்ம பெரியவங்களுக்கும் இருக்குது.
இப்படி எப்படியே போயிடுவோமா வரிசையா?
நான் இந்த வரேன்.
ஓகே, இதெல்லாம் பெரிய பொண்ணுங்களுக்கா இல்லை?
பெரிய பெரிய ஆளுங்களுக்கு ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 16 வயசு சார்.
ஓ, அவ்வளோதான், 18 வயசுக்குள்ள.
ஆமாம், 18 வயசுக்குள்ளே வரும் சார். ஆமாம் சார்.
ஓகே,
இப்போ இந்த இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 585 ரூபா வரும். வித் லெகின்ஸோடு வந்துடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 475 ரூபா வரும். இப்போ இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளாத் 515 ரூபா வரும். ஆனால் கீழே லெகின்ஸ் வந்துடும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 465 ரூபா வரும். இப்போ இது ஃபுல்லாமே வந்து மிரர் ஒர்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 515 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் 515 ரூபா வரும். இது வந்து நெட்டு டைப்பு ஜாக்கெட்டில் 515 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டைப் பார்த்தீங்கன்னா 545 ரூபா வரும். Full hand work. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 430 ரூபா வரும். இப்போ இது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 465 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஹேண்ட் ஃபுல் மிரர் ஒர்க் பார்த்தீங்கன்னா 515 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 515 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி நெட்டு கிளாத்தில் டைப்பில் இந்த மாதிரி ஜாக்கெட் டைப்பில் எடுத்துட்டிங்கன்னா 515 ரூபா வரும். இது ஃபுல்லாமே காட் ஒர்க் பார்த்தீங்கன்னா 545 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 445 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி சிஃபான் துணியில் சைனிங் துணியில் வாங்கினா 430 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கிளாத்து இது 585. இப்போ இதே மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது 340 ரூபா வரும். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 525 ரூபா வரும். இந்த மாதிரி சோலி டைப்பில் வெஸ்டர்ன் டைப்பில் வேணும்னா உங்களுக்கு 495 ரூபா வரும். இந்த மாதிரி வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா 465 ரூபா வரும். இந்த மாதிரி சால் டைப்பில் வாங்கினா 450 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டைப் வாங்கினா 325 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி டைப் பார்த்தீங்கன்னா 375 ரூபா வரும்.
ஸோ இங்கே இருந்து மறுபடியும்
ஆமாம். இப்போ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 235 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 205 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 185 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 155 ரூபா ஜீன்ஸோட வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 158 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி ஜாக்கெட் டைப்பில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 165 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 185 வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 158 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 158 ரூபா வரும். இந்த மாதிரி வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா 155 வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 169 வரும். இப்போ இந்த மாதிரி ஜாக்கெட் ஓப்பனில் 195 ரூபா வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 265 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும் சார். இப்போ இது பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா 235 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 205 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 165 வரும். இப்போ இந்த மாதிரி ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 155 வரும். இந்த மாதிரி பாப்கார்ன் டைப்பில் வாங்கினீங்கன்னா 205 வரும். இந்த மாதிரி பாவாடை சட்டை வாங்கினா 158 ரூபா வரும். இந்த மாதிரி ஜாக்கெட் டைப்பில் ஓப்பன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா 165 ரூபா வரும். இந்த மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா 185 வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 158 வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 185 வரும். இப்போ ஜீன்ஸோட வாங்கினா 165 வரும். இந்த மாதிரி பிளாஜோ டைப்பில் வாங்கினா 158 ரூபா வரும். இந்த மாதிரி வேணால் 155 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 169 வரும். இப்போ இந்த மாதிரி ஜீன்ஸ் டைப்பில் 158 ரூபா வரும். இந்த மாதிரி ஃப்ராக் டைப்பில் பார்த்தீங்கன்னா 265 ரூபா வரும். பர்ஸு மாதிரி பார்த்தீங்கன்னா 245 ரூபா வரும். இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் பார்த்தீங்கன்னா 215 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 165 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வந்து 265 ரூபா. எல்லாம் ஷோரூம் மாதிரி ஐட்டம் இருக்கும். இப்போ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 245 ரூபா. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 155 ரூபா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 185 வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃப்ராக் இருக்கும் 158 ரூபா. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் 169. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 158. நான் இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 2-3 பாக்ஸ் திருப்பி நான் காட்டுறேன். நாங்கள் இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தயவு செஞ்சு வரும்போது இந்த மாதிரி பார்த்துக்கோங்க சார். இப்போ பாக்ஸில் நான் ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு டிசைன் காட்டுறேன் எப்படி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு ரெண்டாவது கலரு. இப்போ இந்த மாதிரி ஒன்று பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணாவது கலரு. இந்த மாதிரி வாங்கணும் சார்.
ஸோ 3 கலர்ஸ் இது வரும்.
ஆமாம், 3 கலர்ஸ் வரும் பாக்ஸ்.
பாக்ஸ்லேருந்து வெளியே எடுத்துட்டீங்க.
எது எடுத்தாலும் 3 கலர்ஸ் தான் வரும் சார்.
அட்லீஸ்ட் 3 எடுத்துக்கணும்.
3 எடுக்கணும். அது வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போகணும் சார்.
பாக்ஸில் 6.
கஸ்டமர் இருக்கும்போது நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்கள் கொடுத்துருவோம். எல்லாம் எங்களுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போகிறோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம் நீங்கள்.
இது வந்து ஒரு செட்டு.
இது ஒரு செட்டு இந்த மாதிரி வரும்.
ஸோ இந்த மாதிரி வந்து
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார் இப்போ இது ஒரு கலர், 2 கலரு, இந்த மாதிரி 3 கலர்ஸ் நீங்கள் வாங்கணும். இதுதான் எங்களோட கான்செப்ட்டு.
Okay super.
இப்போ அடுத்து நான் இன்னொன்று கொஞ்சம் பெரிய ஐட்டத்தை நான் வந்து காட்டுறேன். நான் இன்னொரு ரூம் இருக்குது, அது பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகே வாங்க. அடேங்கப்பா, இன்னொரு கூட ஒன்று.
லைட் கிடைச்சா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸு. இது மாதிரி சோழி மாதிரி பார்த்தீங்கன்னா 375 ரூபா வரும். இந்த மாதிரி சோழி பார்த்தீங்கன்னா 365 ரூபா வரும். இந்த மாதிரி பிளாஜோ டைப்பில் பார்த்தீங்கன்னா 335 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி கோட் ஜாக்கெட் மாதிரி பார்த்தீங்கன்னா 345 ரூபா வரும். இது ரெண்டு டூ பார்ட் மீடியம் வாங்கினா 335 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 325 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 380 ரூபா வரும். லெகின்ஸோட வந்துடும் 345. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 345 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 295 ரூபா வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 195 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 315 ரூபா வரும். இப்படி வரும். ஜாக்கெட் ஓப்பன் ஜாக்கெட்டில் உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 325, 295. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 295. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டே போகலாம். அப்படியே நீங்கள் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
அப்பா, இது எப்படி?
இது வந்து ப்ரைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து 415 ரூபா வரும் சார்.
ம் ம்
400. அதுக்கடுத்த சைஸ் வந்து 395 ரூபா வரும். இப்போ அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 535 ரூபா வரும்.
Okay, super.
இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் நல்லா ரேட்டுக்கு விற்கலாம் நம்ம. இப்போ ஜென்ஸுக்குள்ள ஐட்டம் காட்டவா?
ஓகே.
இவ்வளோ மணி நேரம் உங்களுக்கு நான் ஃபுல்லாமே லேடிஸ் ஐட்டமாக காட்டிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாமே ஜென்ஸ் ஐட்டம் காட்டுறோம். ஒரு பாக்ஸ் காட்டுறேன், எப்படி வரும்னு பாருங்கள். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ட்ரௌசரோடு வரும். இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் இப்படி வாங்கணும். இப்போ இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125 ரூபா, 135 ரூபா ரேஞ்ச் வரும். 20லேருந்து 30, 16, 18, 30, 34. சும்மா வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு 3 வயசு வரைக்கும் வரும்.
இது ரெண்டு அந்த ட்ரௌசரு ஷர்ட்டு ரெண்டும் ஒரு செட்டாக வந்துடும்.
இந்த மாதிரி 3 கலர்ஸ் வரும். ட்ரௌசரு சட்டு செட்டாக வந்துடும்.
ஸோ 3 செட்டு மினிமம் வாங்கணும்.
மினிமம் இதில் வந்து 6 பீஸ் வாங்கணும். இதை வந்து நாங்கள் சைஸ் பிரிக்க முடியாது. ஏன்னா இது 20லேருந்து 30 வரும். இப்போ இதிலே வந்து சின்னது 125 ரூபா ஐட்டம் இருந்துச்சுன்னா 3 பீஸாக நாங்கள் கொடுக்கலாம். 30, 34 இருந்தால் கூட நாங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
இப்போ இது வந்து ட்ரௌசர் சட்டை இந்த மாதிரி எல்லாமே பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேண்ட் சட்டையில் வேணுமா எங்களுக்கு பேண்ட் சட்டையிலையும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 220 ரெண்டு சேர்த்து 20லேருந்து 30, அதுக்கப்புறம் 220, 240, 270, 300, 4 சைஸ் வரும்.
220னா ரெண்டுமே சேர்த்து.
20லேருந்து 30, 30, 34, 36, 38, 40, 42. இது இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 2 வயசுலேருந்து உங்களுக்கு ஒரு 15 வயசு 16 வயசு வரைக்கும் இது செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
இல்லை உங்களுக்கு எங்களுக்கு வந்து சின்னது மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இதுதான் வேணும் அதுதான் வேணும்ல கம்பல்சரி கிடையாது இங்கே.
சரி.
இப்போ இதோட வந்து நீங்கள் இப்போ நான் காட்டுறதுல வந்து இந்த 3 கலர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி 3 கலர் வரும். இப்படி 3 கலர்ஸ் வரும்.
ம் ஓகே.
இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும். இதில் இந்த மாதிரி டிசைன் வந்தோம்னா
ஸோ இது வந்து ஷர்ட்டு பேண்ட்டு.
ஆமாம் அதே மாதிரி தான். இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி. அப்புறம் இதே மாதிரி வந்து இன்னும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் நாலும் இருக்குது நம்மகிட்ட. இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸ் வரும். இப்போ இதில் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 335 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
வெறும் 335.
சரி.
அதே மாதிரி எங்களுக்கு வந்து இது வேண்டாம், எங்களுக்கு ஜீன்ஸ் வேணும்னாலும் எங்கள்கிட்ட தனி ஜீன்ஸு கூட இருக்குது இந்த மாதிரி.
ஓ, பசங்களுக்கு ஜீன்ஸ்.
ஆமாம், அந்த மாதிரி இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 135 ரூபா. தனியாக நீங்கள் பேண்ட் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி லைக்ரா பேண்ட் வேணும்னா உங்களுக்கு 195 ரூபா வரும். இல்லை எங்களுக்கு குழந்தைங்களுக்கு பேபி கிஃப்ட் வேணும்னாலும் எங்கள்கிட்ட இருக்குது இந்த மாதிரி. இப்போ இது பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா, 110 ரூபா, 105, 105 இந்த மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா 85 ரூபா. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் பாக்ஸும் நிறையா இருக்குது எங்கள்கிட்ட.
அந்த கிஃப்ட் தான் முன்னாடி ஒரு ரவுண்டாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ், அது என்ன இருக்கு?
அது இப்போ ஒரு புதுசாக இப்போ புது புது வெரைட்டி சார்.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 130 ரூபா சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா 1/13 130 ரூபா உங்களுக்கு ரேஞ்ச் இது வெறும் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸு.
130 ரூபா தான். சரி.
இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 135 ரூபா வரும்.
பசங்க ட்ரெஸ் இருக்கு, ஒரு சோப்பு இருக்கு, என்னென்ன இருக்கு?
எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே ஒரு சோப்பு வரும், டவல் வரும், டிஷர்ட் வந்துடும், நம்ம சீப்பு வந்துடும், எல்லாமே வந்துடும். இதில்
சூப்பர். இது எல்லாமே இங்கே இருக்கு.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
அழகழகா இருக்கு. ஓகே. பிறந்த குழந்தைக்கு கிஃப்ட் தரலாம்.
நீங்கள் கிஃப்ட்டு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபா, 95 ருபீஸ் வரும்.
எவ்வளோ? ஜஸ்ட் 95 ருபீஸ்.
ஆமாம், போல் இன்னும் நிறையா கிஃப்ட் பாக்ஸு நம்மகிட்ட இருக்குது. நாங்கள் வந்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 115 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 135 ரூபா வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 135 ரூபா வரும். இப்போ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வரும் எல்லாமே.
இருங்க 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 இருங்க, நம்ம பார்ப்போம். இது 135க்கு இவ்வளோ ஐட்டங்கள் கிடைக்குது.
35. ஆமாம், சோப்பு டப்பா, சீப்பு, அப்புறம் இது எல்லாமே இருக்குது, மை இது எல்லாமே இருக்குது, பேபி செட்டு எல்லாமே இருக்குது, டவல் அவல் எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு.
ஒரு டப்பா இருக்கு. ஓகே.
இதில்
ஸோ இதில் வித்தியாசப்படுது ஒவ்வொரு பாக்ஸ்லையும்.
ஒரு ஒரு ஐட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி டிசைன் டிசைனும் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1005ல் ஒரு டிசைன் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் இல்லை,
விளையாட்டு பொருளாக இருக்குது அதில்.
எல்லாமே வேறு வேறு மாதிரி வரும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரூ இருக்குது, இதில் ரூ இந்த மாதிரி இல்லை, இதில் வந்து அந்த இது இருக்குது, இதில் இல்லை, இதில் இந்த மாதிரி இருக்குது, இதில் இது இல்லை.
ஓகே, ஒவ்வொரு.
அதனால் ஒரு இதில் மாதிரி ஒரு டிசைனில் ஒரு ஒரு இது மாதிரி வரும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து ஃப்ராக்ஸும் மேலே உள்ள குடோன்லேயும் உங்களுக்கு நான் இந்த கொஞ்சம் கூடின ஒரு சைஸ் உள்ள ஐட்டம்ஸு, ட்ரௌசர் சட்டை, பேண்ட் சட்டை இந்த மாதிரி காட்டணும். இப்போ நாங்கள் கீழே வந்து இந்த மாதிரி சட்டை வச்சுருக்கோம், ஜீன்ஸ் பேண்ட் தனியாக வச்சுருக்கோம், டாப்ஸு தனியாக வச்சுருக்கோம். வந்து பாருங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி சட்டை
ஓ, இதில் பசங்களுக்கான
பசங்கள் உள்ள சட்டை. இது எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வயசுலேருந்து உங்களுக்கு ஒரு 12 வயசு வரைக்கும் இருக்கும்.
இந்த லைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கு. ஒன்று வெளியே எடுங்களேன், ஒன்று எடுத்து காட்டுங்க.
என்ன சார்
ஓ, இந்த பேக் வந்து இப்போ
பேக்கிங் இந்த மாதிரி வரும் சார். இப்போ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஆமாம்.
6 இருக்குது. என்ன அட்ராக்ஷனாக இருக்குது, அந்த ஸ்ட்ரைப்ஸ் புதுசாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 170, 180, 190, 200 சைஸ் வாரியாக ரேட்டு கூடும் உங்களுக்கு.
ம் ஓகே.
தயவு செஞ்சு நீங்கள் என் கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி இது நம்ம கடை வந்து semi wholesale and wholesale only.
ம்.
தயவு செஞ்சு ரீட்டைலுக்கு மட்டும் எங்களுக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம். எங்களுக்கு இதில் ஒரு பீஸ் வேணும், இதில் ஒரு பீஸ் வேணும், ஒரு பீஸ் வேணும்னா தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் எங்களை.
Only wholesale.
Only wholesale and semi wholesale.
Okay, right.
155, 165 சைஸ் வரைய ரேட் வரும். இந்த மாதிரி பிளெயினில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செக்ஸில் வேணும்னா செக்ஸில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி லைக்ரா பேண்ட் வேணும்னா லைக்ரா பேண்ட் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் வாங்கணும்னா ஆர்எம்டியில் வாங்கினீங்கன்னா 155, 195.
ம் ம்
இந்த மாதிரி சட்டை பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் ஆஃப் சட்டை இருக்குது.
ம்
அதே மாதிரி வந்து இங்கே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே கூட எங்கே பார்த்தாலும் சரக்கு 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 மட்டும்தான்.
ஓகே
நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் மனசுக்கு.
ஓகே.
நீங்கள் ஈரோடில், திருச்சியில், வேறு எங்கேயோ எடுக்கிறீங்களா, பெங்களூரில் எடுக்கிறீங்களோ, அங்கே எடுக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜஸ்ட்டு விசிட் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக எடுக்க தான் செய்வீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னோடய சரக்குக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி என் கடையை வந்து பார்த்துட்டு வேறு எங்கேனாலும் டிசைட் பண்ணுங்கள் நீங்கள். சரி, இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் நீங்கள் 3 பீசஸ் வாங்கணும்.
இந்த பாக்ஸ் என்ன இருக்குது?
இப்படி பாருங்கள், இந்த மாதிரி இது எல்லாமே இப்படி வாங்கணும். இதே வாங்கினாலும் சார் இந்த மாதிரி 3 கலர்ஸ் இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் கடைகளுக்கு வந்து யூஸ் ஆகும்.
ஓகே. ஸோ இந்த
இப்போ நம்ம அந்த ஒரு பாக்ஸ் காட்டினேன், திருப்பி இது இன்னும் ஒரு பாக்ஸ் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து 3 கலர்ஸ் வாங்கணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இது வந்து டாப்ஸ் வருது, பிளாசோ பாட்டம் வருது.
வந்து அந்த மாதிரி பிளாஜோ ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
ம்.
நாங்கள் அதனால தான் உங்களை வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் வாங்க என் கடையில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு நாங்களே உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்போம். நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம கடையில் வந்து நம்ம ஒரு ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக.
Okay, super.